பாவங்கள் எங்கட காரியங்களை கடினப்படுத்திடும். தொழில் தேடுவோம், லேசில கிடைக்காது. பிள்ளைகளுக்கு திருமணம் தேடுவோம், கஷ்டமா இருக்கும். வீட்டு வேலைகள் பெரும் சுமையா மாறிடும். அடுத்த பெண்கள் ஒரு 3 மணித்தியாலத்தில் எல்லாவற்றையும் முடித்து நிம்மதியாக இருப்பாங்க. இவங்க இரவு 12 மணி வரை வீட்டு வேலை முடிஞ்சிருக்காது. எல்லாமே பெரும் ஒரு சுமையாக பேத்திரும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஒருவர் தலைமுடியெல்லாம் புழுதி, பிரயாண தோற்றம், பிரயாணத்தோடு கேட்கப்படுகின்ற பிரார்த்தனைகள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த நிலையில அல்லாஹ் கிட்ட கையேந்திராரு, யா ரப் யா ரப் யா ரப், இறைவா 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 என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறார். அல்லாஹ் அவருக்கு என்ன சொல்லுவானண்டா, அவர் குடிக்கிறது ஹராம், சாப்பிடுறது ஹராம், உடுக்கிறது ஹராம், அவருக்கு எப்படி நாம் பதிலளிப்பது என்று அல்லாஹ் கேட்கிறான். இப்ப பாவத்தோடு வாழ்கின்ற ஒருவரை அல்லாவே கதவுகளை என்ன செய்யறான், மூடி விடுறான். அல்லாவினால் மூடப்பட்ட கதவுகள் ஒருத்தருக்கு மூடப்பட்டா அவரை வாழ்க்கை காரியங்கள் இலகுவாயிருக்குமா கஷ்டமா இருக்குமா? அல் குர்ஆனில் அல்லாஹு தஆலா சொல்கிறான், வமன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லன்கா. யார் எங்களுடைய உபதேசங்களை புறக்கணிக்கிறார்களோ அவர்களுக்கு நெருக்கடியான வாழ்க்கை இருக்குது, ரொம்ப கஷ்டம், சிம்பிளா எல்லாம் வாழ முடியாது அப்படி என்றே அல்லாஹு தஆலா சொல்கிறான். எனவே பாவங்கள் இந்த துனியாவில இறுக்கமான நெருக்கடியான வாழ்க்கையை கொண்டார். நம்ம நினைக்கலாம், ஊர்ல யாரெல்லாம் சுஜூதும் இல்ல, பள்ளியும் இல்ல, பாவத்தோடு வாழ்றாங்க, நிம்மதியா இருப்பாங்க. அல்லாஹ் ஒரு தவணை வச்சிருப்பான், பிடிக்க ஆரம்பித்தால் மிக கடுமையாக இருக்கும், மிக மிக கடுமையாக இருக்கும். அல்லாஹு தஆலா ஒவ்வொன்றுக்கும் ஒரு அஜலை கொடுப்பான், டைம் கொடுப்பான். கண்ணியமிக்க சகோதரிகளே, நாங்க அல்லாஹ்வோடு சார்ந்து தீனோடு இருந்து எந்த நிலையிலும் ரப்புடைய சிந்தனையில் இருந்தால் பெரும் சுமைகளை கூட சிம்பிளா அதுல இருந்து அல்லாஹு தஆலா எங்களை வெளியே கொண்டு வருவான். அதுக்கு பெரிய ஒரு எடுத்துக்காட்டு தான் அழகான ஒரு பிரார்த்தனை, ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிர்அவுனுடைய பிரச்சனை, ஊர்ல இருக்க முடியல, உசுர் பயம், வெளியூருக்கு போறாங்க. புதிய ஊர், இருப்பிடம் கிடையாது, உணவு கிடையாது, தொழில் கிடையாது, திருமணம் கிடையாது, எதுவும் கிடையாது. அங்க போறாங்க. 2 பெண்கள் அவர்களின் ஆட்டு மந்தையை வைத்துக் கொண்டு காத்து கொண்டு இருக்கிறாங்க நீர் புகட்டுறதுக்கு. இவர் போய் ஒரு சப்போர்ட் ஒன்று பண்றாரு, நீர் புகட்டுறதுக்கு உதவி செஞ்சுட்டு அல்லாஹ் சொல்கிறான், மர நிழலிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சாஞ்சு கொள்றாங்க, எதுவுமே இல்லை. அல்லாஹ் கிட்ட ஒரு பிரார்த்தனை செய்யறாங்க, ரப்பி இன்னி லிமா அன்ஸல்த இலைய மின் கைரின் ஃபகீர். இறைவா, நீ எனக்கு இறக்கி அருள்கின்ற எல்லா நலவின் பாலும் நான் தேவை உள்ளவனாக இருக்கிறேன் யா அல்லாஹ் அப்படிங்கிறாங்க. புதிய ஊர், தங்குமிடம் கிடையாது, சாப்பாடு இல்ல, இருப்பிடம் இல்ல, திருமணம் இல்ல, ஒன்றுமே இல்லை. யா அல்லாஹ், நீ எனக்கு இறக்கி அருள்கின்ற எல்லா நலவின் பாலும் நான் தேவை உள்ளவனாக இருக்கிறேன் யா அல்லாஹ் அப்படி என்று சொல்றாங்க. சொல்லி முடிய அந்த பெண்களில் ஒருவர் வந்து அழைக்கிறாங்க, எங்கட வாப்பா உங்களை வரட்டுமா. பிரார்த்தனை முடியுது, தொழில் கிடைக்குது, இருப்பிடம் கிடைக்குது, திருமணத்துக்கான சான்ஸ் கிடைக்குது, எல்லாமே கிடைக்குது. எவ்வளவு கஷ்டமான தருணம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லா நிலைகளிலும் ரப்பையே சார்ந்திருந்தார்கள், அல்லாஹ்வுடைய நினைவிலே இருந்தார்கள். அழகான பிரார்த்தனையை மரநிலையிலே நின்று கொண்டு செய்தார்கள். ரப்புல் ஆலமீன் உடனே பதிலளிக்கிறான். அவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனையில் இருந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இலகுவாக வெளியிலே கொண்டு வருவதை பார்க்கிறோம். கண்ணியமிகு இஸ்லாமிய சகோதரிகளை, எனவே நாங்கள் இந்த துனியாவில எங்களோட வாழ்க்கை நெருக்கடியாக மாறும் பாவங்கள் அதிகரித்தால், இந்த விபரீதங்கள் புரிகிற நேரத்தில் நிச்சயமாக பாவங்களை விட்டு தூரமான சகோதரர்களாக சகோதரிகளாக நாங்க மாறுவோம். அப்படி மாற நேரத்துல தீனிலே ஒரு ஈர்ப்பும், தீனுடைய வட்டத்துக்குள் நின்று வாழக்கூடிய ஒரு வாழ்வியல் முறையும் நிச்சயமாக.